Aindhinai வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பண்ணைக்கு வந்து பால் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. எங்க இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பக்கத்துல இருந்து வந்திருக்காங்க. அவங்க இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் தங்கியிருந்தாங்க, நம்ம ஃபார்மில் தான். அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி அவங்க காலையில் பால் கறக்கிறத பார்த்தாங்க, பால் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்கள்ட்ட நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு வந்தோடனே நம்ம ஃபார்மை வந்து காட்டினாங்க. அதை சுற்றி பார்த்தோம், நல்லா இருந்தது. ஸ்டேக்கு ரூமு எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருந்தது.
வேற என்ன மாதிரி இங்கே என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க இங்க வந்து?
சார், இங்கே வந்துட்டு நம்ம Donkey எப்படி ஃபார்மில் வந்து எந்த மாதிரி அதை இது பண்ணுறாங்க, அதை எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க, அதனால என்ன யூஸு, மில்க்கு, டங்கு, அந்த ஹேர், இதெல்லாம் இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுட்டோம். அவர் நம்மளுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நல்லா இருந்தது. இன்னைக்கு ஆக்சுவலாக நாங்கள் நேற்று நைட்டு வந்ததுக்கு ரீசனே வந்துட்டு இன்னைக்கு காலையில் அந்த ஃப்ரெஷ் மில்க் வந்து எப்படி அது இதிலிருந்து எடுக்கிறாங்க, எப்படி கறக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான் நாங்கள் நேற்று நைட்டு எங்கே பிளான் பண்ணிச்சோம். காலையில் 6:30க்கு வந்தார். வந்தோடனே எல்லாமே Donkey இது எல்லாமே வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு பால் கறந்தாங்க. ரியலாகவே எங்களுக்கு ஒரு ஹாப்பி.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
சார் ரொம்பவுமே சரி, எப்படி ஃபார்மில் எப்படி வளர்த்துறாங்க, இது வரைக்கும் Donkey Farm வரைக்கும் போனது இல்லைங்க, நம்ம எதுவும் பார்த்தது இல்லைங்க. அதனால் ரொம்பவுமே எல்லாமே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே ஃபார்ம் எல்லாமே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எப்படி என்ன பண்ணுறாங்க, அதோட டங்கு யூரின் எல்லாமே எப்படி யூஸ் பண்ணுறாங்கிறத சார் நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. பார்த்துட்டு அப்புறம் நைட்டு ரூமெல்லாம் நீட்டாக இருந்துச்சுங்க. நாங்கள் தூங்கிட்டு அப்புறம் காலையில் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்து எப்படி பால் கறக்குறாங்க, என்ன பண்ணுறாங்க என்னங்கிறது எல்லாமே பார்த்தோங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக Donkey ரியரிங் பற்றி யாருக்கும் அவ்வளோ எதுவும் தெரியாது. நேற்று நாங்கள் வந்து கொஞ்சம் நிறையா கற்றுக்கிட்டோம். எப்படி எல்லாம் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் டெய்லியும் நடக்குது, என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் டெய்லியும் அவங்க பண்ணுறாங்க, அதெல்லாம் ரியலாகவே பார்த்துக்கிட்டோம் சார். எல்லாமே நல்லா இருந்துச்சு.
இப்போ நம்ம ஆக்சுவலாக வந்து கழுதைப்பால் அதை பற்றி பார்த்தோம். அது 3 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஆமாம், அதனால் நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரிட்ஜில் வந்து சைடில் வைக்கணும்.
ஃப்ரீசர் வைக்கணும்.
ஃப்ரீசரில் இப்போ கொண்டு போயிட்டு ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம். ஆல்ரெடி நீங்கள் ஃப்ரீசர் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க இல்லையா? எடுத்துகிட்டு வந்தீங்களா?
பாக்ஸ் எடுத்து
பாக்ஸ் அதுக்குள்ள ஐஸ் கட்டி இருக்கா?
இல்லைங்க சார், அது
கியூப்ஸ் இருக்கு. Okay, fine. இருந்தாலும் நீங்கள் ஏசியில் தானே போகிறீங்க? ஆமாம், காரில்.
ஆமாம்.
அதனால வந்து அது ஒன்றும் இஷ்யூஸ் இருக்காது. இப்போ அது அப்படியே போகும். அதனால் அதுக்குள்ளே போட்டு கொண்டு போனாலே போதும். உங்களுக்கு வந்து என்னென்னா இப்போ வந்து பால் வந்து இப்போ குடிச்சு பார்த்தீங்க, உங்களுக்கு அது இருக்கும்.
சரிங்க சார்.
அது குடிச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து எப்படி இருந்துச்சு ஃபீலு?
சார், நான் ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்குறப்ப கூட சரி இந்த ஆட்டுப்பால் இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கிற மாதிரி ஒரு இருக்குமோன்ட்டு ஃபீல் பண்ணோம். ஆனால் அந்த மாதிரி இல்லைங்க. கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் இருந்து நல்லா இருந்துச்சு. குடிக்கிறதுக்கெல்லாம் எந்த டிஃபிகல்ட்டியும் இல்லை. யார் வேணாலும் குடிக்கிற மாதிரி தான் இருக்குங்க.
யார் வேணாம்.
சின்ன வயசுலேருந்து
இப்போ நீங்கள் கொண்டு போகும்போது நீங்கள் வந்து யதார்த்தமாக வண்டி நம்ம கொண்டு போகும்பொழுது நீங்கள் கொண்டு போயிட்டு அப்படியே கொண்டு போய் இதில் வைக்க வேண்டாம். ஃப்ரீசரில் வந்து உங்களுக்கு 5 நிமிஷம் ஃப்ரீசரில் வைங்க. 1 லிட்டரில் 1 லிட்டர் வந்து அந்த ஃப்ரிட்ஜில் வந்து சைடு விண்டோ இருக்கு, கதவு இருக்கு இல்லையா, அந்த கதவுல செல்ஃப் இருக்கும், அதில் வச்சுட்டாலே போதும். குடிக்கும்போது குலுக்கி குலுக்கி குடிக்கணும்.
ஓ, அதான் ஒவ்வொரு டைம் எடுக்கும்போது ஷேக் பண்ணி.
1 லிட்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆமாம் ஆமாம் குலுக்கணும் ஒரு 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 5 நிமிஷம்.
அதான். ம் ம்.
அப்போ வண்டி மாதிரி அடியில் இருக்கும், அந்த வண்டி மாதிரி இருக்கும்.
ஓ, கீழே.
அந்த வண்டிங்கிறது வந்து இந்த பாலை பொறுத்தவரை அது கீழே மினரல்ஸ் வைட்டமின்ஸ் எல்லாம் கீழே தான் இருக்கும்.
அதான். ம், எல்லாமே கீழே டெபாசிட்.
அதனால் சளியெல்லாம் ஒன்றும் பிடிக்காது. ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறதுனால சளி வரும், பிடிக்காது.
இது வந்து பியூர் மில்கில் தயாரிக்கிறதுங்க சார்.
ஓகே ஓகே
இது வந்து முல்தானி மட்டிங்க சார். இது வந்து சாண்டல் சார். இது ஹைபிஸ்கஸ்.
ஓகே okay
இது க்ரீன் ஆப்பிள் ஃப்ளேவருங்க சார். இது எல்லாமே ஃப்ளேவர்ஸ். இது மட்டும் பியூர் மில்கில் நம்ம தயார் பண்ணுறதுங்க சார். இதில் 100 கிராம்ஸும் இருக்குது, 85 கிராம்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க சார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்பிராணிங்க சார். கழுத லத்தியிலேருந்து நம்ம தயார் பண்ணுறதுங்க சார். கழுத லத்தியை வந்து பொடி பண்ணி நம்ம சாம்பிராணி அந்த குங்குளியம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் சார் ரெடி பண்ணி நம்ம பண்ணுறதுங்க சார். இது Donkey சாம்பிராணிங்க சார். தூளாகவே இருக்குது. கப்பும் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம் சார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது தாயத்துங்க சார்.
okay
கழுதையோட அந்த பிடரி முடியிலேருந்து ரெடி பண்ணுறதுங்க சார். இது Donkey யோட ஹேர் இருக்கும் சார். இதில் இதுதான் நம்ம ரெடி பண்ணுற தாயத்துங்க சார்.
ஓகேங்க ஓகேங்க
சார் இவங்க பார்த்தீங்கன்னா சீட்லா தேவிங்கிற தெய்வம் சார்.
ஓகேங்க.
Lucky donkey sir.
இது வந்து உடனில் பண்ணது, உடனில் வந்து தேக்கில் பண்ணது.
உட்டனில் பண்ணதுங்க சார். நம்ம இது இல்லாமல் மில்க்கு, Donkey யூரின் வந்து மெடிசன் பர்பஸ்க்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார். கழுத லத்தியும் வந்து மெடிசன் பர்பஸ்க்காக கொடுத்துட்ருக்கோம் சார்.
எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப் வாங்குறதுக்காக போகிறோம். ஏன்னா முக்கியமாக வந்து இந்த பால் வந்து ஒரு ஈவினிங் வந்து நம்ம கொரியர் வந்து அனுப்புகிறோம் அப்படின்னா கழுதை பால் வந்து நைட் ஒரு 8 மணிக்கு 8:30 மணிக்கு கொரியர் பண்ணுறோன்னா அடுத்த நாள் காலையில் ஒரு 11 12 மணிக்கு போயிடும். ஆக்சுவலாக வந்து கெட்டு போகாது. ஏன் கெட்டு போகாது அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா ஃபேட்டு வந்து கொழுப்பு கம்மி, 0.5 to 1.5 தான் கொழுப்பு இருக்கும். அதனால் வந்து அது கெட்டு போகாது. ஐஸ் க்யூப் வாங்குறதுக்காக அப்படியே நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்து இந்த ஏரியா வந்து Musiri தான், Trichy மாவட்டம் Musiri. ஐஸ் கியூப் வாங்கிட்டோம். அப்புறம் நம்ம எப்பவுமே சாப்பிட்ற சின்ன சிற்றுண்டி கிச்சன் வந்துட்டோம். நானும் அவங்கள 3 பேரையும் கூப்பிட்டு இங்கே வந்துட்டேன்.
பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க பால் வாங்கிட்டு. இங்க பாருங்க, ஆக்சுவலாக கழுதை பால் தான் ஃபுல்லாக இதில் இருக்கிறது. இது இல்லாமல் கழுதையோட ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் இருக்குது. நேராக இது கோயம்புத்தூர் போகுது. எல்லாமே கிளம்புறாங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்ததுக்கு. வாழ்த்துக்கள்.
Thank you sir. ரொம்ப நன்றி Sir.
Thank you so much. Thank you, thank you, thank you. நன்றி.